Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரம் தமிழ் டிவி சீரியலோட டிஆர்பி படி எந்தெந்த சீரியல் எந்தெந்த பிளேஸில் இருக்குது டாப் 5ல அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் ஒரு கலெக்ஷனாக பார்க்க போகிறோம். அஞ்சாவது இடத்துல 7.41 ரேட்டிங்கோட வந்து vanaitha pola அஞ்சாவது இடத்த பெற்று இருக்குதுப்பா. போன தடவை நாலாவது இடத்துல இருந்த siragadikka aasai வந்து மூணாவது இடத்துக்கு முன்னேறி இருக்குது. மூணாவது இடத்துல இருந்த ethir neechal வந்து நாலாவது இடத்துக்கு வந்திருக்குப்பா. 8.00 ரேட்டிங்கோட ethir neechal வந்து நாலாவது இடத்துலையும், சொன்ன மாதிரியே 8.18 ரேட்டிங்கோட siragadikka aasai மூணாவது இடத்துல இருக்குது. 9.05 ரேட்டிங்கோட kayal நாடகம் வந்து இரண்டாவது இடத்துலையும், முதல் இடத்த 2 மாசமா தக்க வச்சுட்டு இருக்க singappenne 9.26 ரேட்டிங்கோட முதல் இடத்தை பிடிச்சிருக்குது. ஸோ இதெல்லாம் தான் இந்த வாரம் தமிழ் டிவி சீரியல் டிஆர்பி படி டாப் 5க்கான லிஸ்ட்டுப்பா. நீங்கள் அடுத்த வீடியோவில் விஜய் டிவியோட டாப் 5 சீரியல்ஸ் எது டிஆர்பி படி அப்படிங்கிற வீடியோஸும் பார்க்க போறீங்க. அது நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.